Mahavatar Babaji வீட்டில் மரணம் நிகழும்போது பற்றி அளித்த போதனை மிக ஆழமான ஆன்மீக உண்மையை வெளிப்படுத்துகிறது. அவர் சொன்னார், மரணம் என்பது முடிவு அல்ல, அது புதிய விழிப்பு. அவர் விளக்கினார், உடல் என்பது ஆன்மாவின் ஆடையாகும். அந்த ஆடை பழுதாகியதும் ஆன்மா அதை விட்டு புதிய அனுபவத்திற்குச் செல்கிறது. அதனால் அழுகையோ பயமோ தேவையில்லை. பாபாஜி கூறுகிறார், ஒருவர் வீட்டில் மரணமடையும் போது அந்த இடம் புனிதமாகிறது. ஏனெனில் அந்த தருணத்தில் ஆன்மா கடவுளின் ஒளியில் ஒன்றாகிறது. அவர் மேலும் சொன்னார், அந்த நேரத்தில் செய்ய வேண்டியது ஒன்று, அமைதி. அழ வேண்டாம், குற்றம் சொல்ல வேண்டாம். அந்த ஆன்மாவை பிரார்த்தனையால் ஒளியின் பக்கம் அனுப்புங்கள். பாபாஜி பரிந்துரைத்த மந்திரம் ஓம் தத் சத் ஓம் குரு பாபாஜி நமஹா. அந்த மந்திரத்தை மனதில் ஜபித்தால் மரணத்தின் ஆற்றல் அமைதியாகி வீட்டில் தெய்வீக ஆற்றல் நிறையும். அவர் கூறினார், மரணம் பற்றி துக்கப்படுவது அறியாமை, அதனை தெய்வீக மாற்றம் என உணர்வது ஞானம். அதனால் பாபாஜியின் வழி மரணத்தை பயப்படாமல் அதை ஒளியின் வழித்தடமாக பாருங்கள். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம.